அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருக்கும் பயன்படும் வகையில் ஒரு எலுமிச்சம்பழம் கனி பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோ பதிவில். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதாவது நம்ம இந்த எலுமிச்சம்பழம் கனியை கொண்டு ஒரு விஷயத்தை நீக்கிறது எப்படி, அதாவது உடலில் இருக்கக்கூடிய ஏவலோ பிள்ளியோ சூனியமோ இல்லை கண் திருஷ்டி கட்டுகளோ இல்லை வியாபார ஸ்தலங்களில் போடக்கூடிய கட்டுகளோ இல்லை எதிரி நம்மளுக்கு போட்டிருக்கக்கூடிய கட்டுகளோ எப்படி நீக்கிறது, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் கனியை வச்சு எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் போட்டிருப்பேன் பாருங்கள் ஒரு படம். சரிங்களா? அந்த அந்த எலுமிச்சம்பழம் கனி படம் போட்டிருப்பேன் பாருங்கள். சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் பார்க்குறது போல் ஒரு எலுமிச்சம்பழம் கனியை 4 துண்டாக நறுக்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு எலுமிச்சம்பழங்கனியை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மாதிரி 4 துண்டாக நறுக்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். அந்த எந்திரத்துடைய அர்த்தம் தான் அந்த எலுமிச்சம்பழங்கனியை நாலாக நறுக்கிறதுக்கு உண்டான அர்த்தம். சரிங்களா? அந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் எழுதியும் நம்ம இந்த முறைக்கு பயன்படுத்தலாம். இல்லை செப்பு தகடில் பயன்படுத்த முடியாத பட்சத்துக்கு இந்த எலுமிச்சம்பழம் கனியை வச்சு நாலா நறுக்கியும் இந்த விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இது சில பேர்களுக்கு தெரியாது, எதனால் இந்த கனியை எலுமிச்சம்பழம் கனியை வந்து நாலாக நம்ம நறுக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து சில பேருக்கு என்னன்னே தெரியாமையே சில பேர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த கனியை நறுக்கி சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. என்னென்னா என்னன்னே தெரியாமல் கூட சில பேர் செய்வாங்க. சரிங்களா? அதை எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த எந்திரத்துடைய அர்த்தம் தான் இந்த எலுமிச்சம்பழங்கனி. அதாவது நாலா நறுக்கிறது வந்து இந்த எந்திரத்தை எப்படி இந்த எந்திரம் இருக்கோ அதே போல் முறையில் அதை செய்கிறது தான் இந்த எலுமிச்சம்பழங்கனி பிரயோகம். சரிங்களா? அந்த கனியை வச்சு எப்படி இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம என்ன விஷயங்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம், அதாவது இந்த எலுமிச்சம்பழங்கனி பிரயோகத்தை வச்சு என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, யாராவது உங்களுக்கு வந்து கட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை அவிழ்க்கிறதுக்கும் இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இல்லை நம்ம உடம்புல வந்து துஷ்ட சக்தி இந்த மாதிரி பேய் பிசாசு கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை நீக்கிறதுக்கும் இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? நம்ம உடம்புல வந்து இந்த தீராத ஏவல் பிரச்சனை, ஏதாவது உடலுக்குள்ள இந்த மோகினி பிரச்சனை, மோகினி ஏவல், இந்த ஒரு துஷ்ட தேவதைகளுடைய ஏவல், இல்லைன்னா தெய்வ தேவதைகளுடைய ஏவல் இருந்தாலும் இந்த முறையை பயன்படுத்தி என்ன செய்யலாம், நீக்கலாம். சரிங்களா? நீக்கலாம். நம்ம கிட்ட ஒரு கண் திருஷ்டி பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அந்த கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கும் இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். குழந்தைகள் வந்து சீறி சீறி அழுகுது, எந்திரிக்கும் போது அழுகுது, ஒழுங்கா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது, சாப்பிட்ற உணவுகளை எல்லாம் கக்கிக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த முறையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தலாம். இல்லை வியாபார ஸ்தலங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது தடைகள் வருது, அந்த வியாபார ஸ்தலங்கள் பொருள் விரயமாகுது, அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு கட்டு போட்டுட்டாங்க அப்படின்னாலும் அந்த கட்டை உடைக்கிறதுக்கும் இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா?
இந்த முறையை பயன்படுத்தி அதாவது உங்ககிட்ட எது வேணாம்னு நீங்கள் நினைக்கிற, உங்க உடல்ல இருந்து எதை வேணாம்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நீக்கிறதுக்கு பூராமே இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். சரிங்களா? அதனால எல்லாருமே இதை வந்து பயன்படுத்துங்க. என்ன மாதிரி விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இது வந்து பலன் தரும். சரிங்களா? இதை எப்படி நம்ம பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா என்ன செஞ்ச, உதாரணத்துக்கு உங்கள் கடையில் சில பேர்கள் வந்து உங்கள் கடையில் வந்து இந்த கண் திருஷ்டி கட்டு, சில பேர் வந்து இந்த வியாபாரங்களில் கடை உங்களுக்கு நல்லா வியாபாரம் நடக்கக்கூடாது, உங்கள் கடைக்கு கூட்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதையாவது பண்ணி என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கட்டு போட்டிருப்பாங்க. அப்படி உள்ளதுக்கும் நம்ம என்ன செய்யறது, அதுக்கு எப்படி செய்யலாம், இந்த முறையை பயன்படுத்தி அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கடையை வந்து நைட்டு கடையெல்லாம் முடிச்சு வியாபாரம்லாம் முடிச்சு கடையை சாத்திட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க. போயிட்டு திருப்பி அடுத்த நாள் மறுநாள் வந்து இந்த கடையை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு சுத்தமான நல்ல எந்த ஒரு வெண்புள்ளியுமே இல்லாத எலுமிச்சம்பழம் கனியை வாங்கிட்டு வாங்க. எலுமிச்சம்பழங்கனியை வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழங்கனியை என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு மஞ்சள் நீரில் அலசிடுங்க. சரிங்களா? ஏன் மஞ்சள் நீரில் அலசுறோம்னா எந்த ஒரு பொருளையுமே நம்ம சுத்தி பண்ணணும். சரிங்களா? தூய்மைப்படுத்தின பிறகுதான் அந்த விஷயத்துல வந்து ஏதோ ஒரு சக்திகளை நம்ம இறக்க முடியும். சரிங்களா? அதனால அந்த கனியை வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு அந்த கனியை என்ன செய்றீங்கன்னா நாலா அப்படியே நாலு பகுதியாக நறுக்குங்க. சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மாதிரி நாலு பகுதியாக நறுக்குங்க. அதாவது நாலு பகுதியுமே தனித்தனியாக அறுத்து பிரிச்சிடக்கூடாது. சரிங்களா? அதை என்ன செய்யணும், ஒரே எலுமிச்சம்பழங்கனியில் நாலாக நறுக்கிறது அப்படியே பாதி பாதியாக தான் இருக்கணும். ஒரே எலுமிச்சம்பழத்தை நாலாக அப்படியே கத்தியை வச்சு அறுங்க. அறுத்து முடித்த பிறகு நாலு பகுதியிலையுமே சந்தனம் குங்குமம் வைங்க, இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா அந்த கனியை என்ன செய்றீங்கன்னா உங்கள் கடை வாசலில் நீங்கள் அந்த கனியை வலது கையில் எடுத்துக்கிட்டு வாசல்லையோ இல்லை உங்கள் கடை முன்னாடியோ நீங்கள் நின்றுக்கிட்டு உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன சொல்கிறீங்க, மந்திரத்தை சொல்லிக்கிட்டே 21 தடவை அந்த கனியை சுத்தணும். புரியுதுங்களா? இடதுபுறமாக 21 தடவை அந்த இடம் ஒரு கடை முன்னாடி நீங்கள் நின்றுக்கிட்டே 21 தடவை என்ன செய்யுங்கன்னா நீங்கள் சுத்தணும். இப்படி 21 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு சுத்திட்டு அந்த கனியை என்ன செய்றீங்க அப்படின்னா ஓரமாக போட்டுருங்க. சரிங்களா? ஓரமாக போட்டாலும் சரி, இல்லை முச்சந்தில கொண்டு போய் போட்டாலும் சரி, யாரு கால்கள்லையும் மிதிபடாதவாறு என்ன செஞ்சிருங்கன்னா போட்டுருங்க. இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த எந்திரத்தில் உள்ள சக்தி என்ன செஞ்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்க கடையில் உள்ள கட்டுகள், துஷ்ட சக்திகள், ஏதாவது கண் திருஷ்டிகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அறுத்து எறிஞ்சுக்கும். சரிங்களா? அறுத்து இருந்துச்சுனாவே உங்களுக்கு இந்த பழையபடி எல்லா கண் திருஷ்டிகளும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீக்கிறோம். சரிங்களா? இதுக்கு எந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சர்வ கந்திஷ்டி கட்டுகளும் நசி மசி அப்படிங்கிறது தான் மந்திரம். சரிங்களா? அதாவது இந்த நசி மசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நாசமா போய் அழிஞ்சு போறது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது கந்திஷ்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏவல் பில்லி செய்வனை சுனியமா இருக்கட்டும், எல்லாமே நாசமா போய் அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? இந்த ஓம் ஸ்ரீம் க்ளீம் இந்த பக்கத்தில் வரக்கூடிய வாக்கியத்தில் நம்ம என்ன வேணாலும் மாற்றி போட்டுக்கிறலாம், சரிங்களா? இப்போ இந்த கடை கண் திருஷ்டி நீக்கிறீங்க அப்படின்னா சகல விதமான கண் திருஷ்டி கட்டுகளும் நசி மசின்னு போட்டுக்கிறலாம். இல்லை உங்கள் கடையில் வந்து ஒரு கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா சகல விதமான கட்டுகளும் நசி மசி அப்படிங்கிறதும் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா எந்த விதமான மாந்திரிக கட்டுகளாக இருக்கட்டும், கண் திருஷ்டி கட்டுகளாக இருக்கட்டும், நொடி பொழுதுல உடஞ்சி அறுத்துரும், சரிங்களா? அறுத்தெறிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்படி அறுத்தெறிஞ்சுனாவே பழையபடி அடுத்த நாளிலிருந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும், சரிங்களா? நல்ல வியாபாரம் நடக்கும், பழைய வியாபாரத்தை நீங்கள் பிடிச்சிடலாம், சரிங்களா? இது போல் நீங்கள் டெய்லியுமே இதை செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தாவே போதும். என்னென்னு வச்சுங்க, ஒரு சில பேர் வந்து வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ பண்ணி பண்ணி எதையாவது பண்ணி போட்டு கட்டு போட்டுருவாங்க. அதுக்காக இதை இந்த மாதிரியே தான் சொல்லுவாங்க, நீ எவ்வளோ கட்டுப்பட்டாலும் நான் கட்டை அறுத்துக்கிருவேன், அறுத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நீ எவ்வளோ தடவை வேணாலும் பண்ணு, நான் எவ்வளோ தடவை வேணாலும் நான் கட்டை அறுத்துக்கிறேன், சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி எப்பேற்பட்ட கட்டையுமே நீங்கள் அவுத்துற முடியும், சரிங்களா? அவுத்துற முடியும். இப்போ இதை வந்து இன்னொரு விஷயத்துக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ யாருக்காவது கட்டு போட்டிருந்தாங்க, இப்போ ஒரு நபருக்கு வந்து வளர்ச்சி வரக்கூடாது, வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டு போட்டிருந்தாங்கன்னாலும் சரி, இல்லை ஒருத்தர் உடம்புல வந்து ஏவல் பில்லி செய்வனை சூனியத்தினால ஏதாவது ஒரு ஏவலை ஏவி விட்டா அந்த ஏவல்னாலே இல்லை பேய் பிசாசு கோளாறுனாலேயோ அந்த ஒரு நபருக்கு வந்து கட்டு போட்டிருந்தாலும் சரி, அந்த உடம்புல இருந்தாலும் சரி, அவங்கள ஒரு வடக்கு திசை பார்த்தோ இல்லை கிழக்கு திசை பார்த்தோ அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த கனியை நாளாக நறுக்கி, ஒரு கனியை நாளாக நறுக்கி சந்தன குங்குமம்லாம் வச்சு என்ன செஞ்சுறீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை, அதாவது ஓம் ஸ்ரீம் க்ளீம் சகல விதமான கட்டுகளும் சகல விதமான ஏவல் பில்லி செய்வனை சூனியங்களும் பேய் பிசாசு கோளாறுகளும் நசி நசி மசி மசி ஸ்வாக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செத்துக்கிட்டா, நசி மசின்னு சொன்னாலும் சரி, நசி மசி நசி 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 மசி மசின்னு சொன்னாலும் சரி, சரிங்களா? எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கிறலாம், சரிங்களா? அதனால இந்த மாதிரி முறையை பயன்படுத்தி 21 தடவை மந்திரத்தை சொல்லிக்கிட்டு சுற்றி அதை தூக்கி மயானத்துலேயோ இல்லை ஓடுற தண்ணியிலையோ இல்லை வந்து யாருக்கும் கால் படாத இடத்துலையும் முச்சந்திலையும் நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னாலும் அவ உடல்ல இருக்க எப்பேற்பட்ட உடல்ல இருக்கக்கூடிய ஏவலாக இருந்தாலும் வெளியே ஓடி போயிடும், சரிங்களா? இப்படி வெளியே போயிருச்சு அப்படின்னா அது திருப்பி உடல்ல வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தாயத்தை, அதாவது நல்லா சக்தி வாய்ந்த தாயத்தை அவங்க கையில கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. திருப்பி வந்து அந்த ஏவல்னாலேயோ ஒரு பேய் பிசாசுனாலேயோ திருப்பி அவ உடலுக்குள்ள வந்து வர முடியாது, சரிங்களா? இந்த முறையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம வெளியே அதை விரட்டுறதுக்கு இதை பயன்படுத்தின பிறகு ஒரு நல்ல சக்தி வாய்ந்த தாயத்தை பேய் பிசாசு கோளாறாக இருக்கட்டும், ஏவல் பில்லி செய்வனை கோளாறாக இருக்கட்டும், இதை வச்சு நம்ம நீக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீக்கிட்டீங்க அப்படின்னா உடனே என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு நல்ல சக்தி வாய்ந்த தாயத்தை என்ன செஞ்சிருங்கன்னா கருப்பு கயிறுல கட்டி என்ன செஞ்சிருங்கன்னா அவர் வலது மணிக்கட்டில் வந்து கட்டி விட்டுருங்க, சரிங்களா? இப்படி கட்டி விட்டீங்கன்னா அந்த ஏவல்னாலேயோ பேய் பிசாசுனாலேயோ உள்ள வர முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துக்கு பூரா இதை பயன்படுத்தலாம். இப்போ குழந்தைகள்லாம் அலறி அலறி எந்திரிக்குது, சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது, தூங்க மாட்டேன்னு சொல்லுது இந்த அப்படின்னு சொல்றவங்களும் இந்த குழந்தைகளை என்ன செய்றீங்கன்னா வீட்டு பக்கத்து ஒரு வடக்கு திசையோ இல்லை கிழக்கு திசையை பார்த்து உட்கார வச்சு இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லி சுற்றி இந்த மாதிரி முறையை பயன்படுத்தி என்ன செய்யுங்கன்னா, அந்த கனியை தூக்கி முச்சந்தில தூக்கி போட்டனாலும் அந்த எப்பேற்பட்ட எந்த விஷயம் நோயாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டுகளாக இருந்தாலும் கண் திருஷ்டிகளாக இருந்தாலும் நீங்கள் அந்த பிள்ளையெல்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிக்குங்க, நல்லா தூங்குங்க, எந்த ஒரு கோளாறுமே இல்லாமல் நல்லா செயல்படுங்க, சரிங்களா? இதை வந்து நம்ம அருமையாக அது வேலை செய்யும், சரிங்களா? அதனால இது எல்லாத்துக்குமே நான் பயன்பெறும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இது வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க, கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே பயன்பெறும், சரிங்களா? அதனால இது எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. இது இந்த நாளில் தான் பண்ணணும், அந்த நாளில் தான் பண்ணணும் அப்படிங்கிறத கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கும் சரி, கடைகள் வியாபார ஸ்தலங்களும் சரி, இல்லை ஒரு நபராக இருக்கணும், எந்த ஒரு நபராக இருக்கட்டும், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டுக்கிட்டாவே போதும். எந்த இந்த கண் திருஷ்டிகள்லாம் பக்கமே அண்டாது, சரிங்களா? சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் இந்த கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால இந்த கண் திருஷ்டிங்கிறது வந்து உடல் உபாதைகளை உண்டு பண்ணி கொடுத்துரும். அதாவது மருத்துவ ரீதியாக போய் மருத்துவ செலவுகளை அதிகரித்து கொடுத்து நம்ம உடம்புல வந்து உடம்பு வலிகளையும் தீராத நோய்களையும் உண்டு பண்ணி விட்டுரும், சரிங்களா? அதனால கண் திருஷ்டி வந்து எப்பவுமே ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை என்ன சொன்ன வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையோ இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமையோ அன்னைக்கு இந்த கண் திருஷ்டியை வந்து போக்கிக்கிறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தி எல்லாருமே பயன்படுத்துங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, நன்றி, வணக்கம்.